பர்னரில் மஞ்சத்தூள் போட்டு பாருங்கள். இதுவரையும் தெரியலைன்னா ஏன்னு இப்போ தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் புளிச்சக்கை குழம்புக்கு போட்டது போக மீதி கொஞ்சம் எடுத்திருக்கேன். இது கூட எலுமிச்சை பழத்தூள் ரெண்டு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வாரம் ஒரு முறை பர்னர் சுத்தம் பண்ணுறது அவசியங்க. இதனால கேஸ் தான் நமக்கு மிச்சமாகும். இப்போ நான் என்கிட்ட இருக்க பர்னர் ரெண்டு எடுத்திருக்கேன். இதுக்கு மேலே ஆப்ப சோடா, பாத்திரம் தேய்க்கிற லிக்விட், நல்லா சூடாக இருக்கிற கொதிக்கிற தண்ணி மூழ்கிற அளவுக்கு சேர்த்து இந்த கலவையை மூடி வைங்க. நல்லா ரெண்டுலேருந்து நாலு மணி நேரம் ரெஸ்ட்டில் விட்டுக்கோங்க. இப்போ பர்னர் எடுத்து பாருங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஸ்க்ரப் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணலாம். இல்லைனாலும் இது க்ளீனாக தாங்க இருக்கும். இதை அப்படியே வாஷ் பண்ணிட்டு பயன்படுத்தலாம். இதை வாஷ் பண்ண பிறகு இந்த மெத்தடை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதை செய்கிறதுக்கு ரெண்டு பிஞ்ச் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், இதை நல்லா கலந்துட்டு இதை பர்னர் மேலே பூசி விடுங்க. பர்னரோட ஓட்டைகள் உள்பகுதியில் நிறைய அழுக்கு இருக்குங்க. நம்மளோட கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும். எண்ணெய் மஞ்சள் பூசுறதுனால அந்த அழுக்கு அந்த அடைப்பை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். மஞ்சள் போட்டிருக்கிறதுனால அந்த ஓட்டையில் அடைப்பு எங்கே இருந்தாலும் கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. எண்ணெய் போட்டிருக்கிறதுனால ஊக்கு பயன்படுத்தி குத்தி விடும்போது அந்த அழுக்கு ரொம்ப சுலபமாக க்ளீன் ஆகிடும். இது போல் நம்ம பர்னர் பயன்படுத்துறதுனால அடைப்பு எதுவும் இருக்காது, கேஸும் கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாது. பர்னர் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நல்லா தொடச்சிட்டு பயன்படுத்துங்க. இந்த டே ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.